ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொட்டிக் ஸ்டைலில் கட்டிங் வந்து நம்ம எப்படி கட் பண்ணுறது ஒரு ப்ளவுஸு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும், ஃபிட்டிங்கும் ரொம்ப கரெக்டாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம 1 மீட்ரு கிளாத் எடுத்துக்கலாம். கிளாத்தில் பார்த்திங்கன்னா எப்பவும் போல் நான் ஃபோல்டிங் சைடை மடித்து போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி டபுளாக மடித்து போட சொல்லுவாங்க, ஆனால் நீங்கள் அந்த மாதிரி பண்ணாதீங்க. இப்போ நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்லீவில் வந்து ஜாயிண்ட் வராமல் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி டபுளாக போட்டிங்கன்னா ஸ்லீவில் ஜாயிண்ட் வரும், ஒட்டு போட்டுட்ருக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு 9.75 இன்ச்சு வித்து, அதுக்காக 2 இன்ச்சு ப்ளஸ் பண்ணி 10.75 ப்ளஸ் 11.75 வச்சுட்டு மடித்து போட்டுட்டேன். அதை வந்து கீழே வந்து நான் 1/2 இன்ச்சு தான் எடுக்கிறேன். 1/2 இன்ச் எடுத்துகிட்டு ஹைட்டு எவ்வளவோ அதுக்கு 13 இன்ச்சு ஹைட்டு ப்ளஸ் 1/2 இன்ச்சு 13.5 இன்ச்சு வச்சுக்கிறேன். நெக்கு ஓப்பன் வந்து 2.25 இன்ச்சு, ஷோல்ட்ரு வந்து 2.5 இன்ச்சு, அதனால வந்து 3/4 இன்ச்சு அதுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்ட்ரைட் லைன் வரைஞ்சிட்டு அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வந்து பேக் மார்க் பண்ணிக்கிறேன். பேக் வந்து 6 இன்ச்சு ஹைட்டு, அதை வந்து நான் கீழேருந்து தான் மார்க் பண்ணிக்கிறேன். 6 இன்ச்சு எனக்கு 6 இன்ச்சு, அதே 2.25 போட்டு நீங்கள் மேலேருந்து ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு 1 இன்ச் இந்த மாதிரி மார்க் பண்ணி ஒரு கர்வ் லைன் வரைஞ்சிக்கோங்க. கர்வ் லைன் இந்த 1 இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணினா தான் உங்களுக்கு வந்து நெக்கு வந்து கீழே சரிஞ்சு வராமல் இருக்கும். ஓகே, நெக் பார்ட் முடிஞ்சது. அடுத்து ஆம்ஹோல் பார்ட்டுக்கு வருவோம். நான் வந்து 5.5 இன்ச்சு ஹைட்டு வச்சுக்கிறேன். ஹைட்டு வச்சுட்டு மேலே 3 இன்ச்சு 3.25 இன்ச்சு வச்சோம். அதுலேருந்து 1/2 இன்ச்சு ப்ளஸ் பண்ணி நீங்கள் கீழே வந்து 3.75 இன்ச்சு தான் வைக்கணும். 1/2 இன்ச்சு ப்ளஸ் பண்ணி வைக்கணும். அப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக வரும். அடுத்தது 9.75 ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நான் 5.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கிறேன். பாக்ஸ் போட்டுட்டிங்கன்னா அடுத்தது வந்து கீழே சென்டர்லேருந்து 3/4 இன்ச்சு மட்டும் நீங்கள் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து மேலே 1/2 இன்ச்சு விட்டுட்டு 5 இன்ச்சில் 2.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சைடும் ஆஃபில் மார்க் பண்ணி இந்த மாதிரி ஆம்ஹோல் ஸ்கேல் வச்சு நீங்கள் ஒரு சர்க்கிள் வரைஞ்சிக்கோங்க. நீங்கள் ஆம்ஹோல் ஸ்கேல் வச்சு வரையறதோட பர்பஸ் என்னென்னா அந்த சர்க்கிள் வந்து ரவுண்டு கரெக்டாக வரும். அதுக்கப்புறம் இப்போ வந்து ஆம்ஹோல் வித்து நான் வந்து 8 இன்ச் இருக்கணும். இப்போ வந்து நான் மேலே 1/2 இன்ச்சு விட்டுட்டு கீழே வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். கரெக்டாக எனக்கு வந்து 8 இன்ச்சு வருது. அது அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட பேக் பார்ட் முடிஞ்சுது. இப்போ நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் வந்து நிறைய பேர் கீழே 1.5 இன்ச்சு விட்டு அப்படியே மடித்து அடிக்கிறதா சொல்லி கொடுப்பாங்க. அது வந்து வேலை ஈஸியாகிறதுக்காக அப்படி சொல்லுவாங்க. ஆனால் ஃபிட்டிங் வந்து அது கரெக்டாக வராது. அதனால் கீழே 1/2 இன்ச்சு விட்டுட்டு நீங்கள் கீழே ஒரு துணி கொடுத்து அடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து நீட்டாக வரும். நான் சொல்கிறது நீங்கள் நம்பலைன்னா நீங்களே வந்து அந்த மாதிரி ஒரு ப்ளவுஸும் இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணி போட்டு பாருங்கள். உங்களுக்கு பேக் சைடு ஃபிட்டிங் எப்படி வருதுன்னு நீங்களே பாருங்கள். அடுத்தது வந்து நம்ம ஸ்லீவ் பார்ட்டுக்கு போயிடலாம். நான் ஆப்போசிட்டில் இருக்கிற ஸ்லீவ் பார்ட்டை வந்து 4ஆக மடித்து போட்டிருக்கிறேன். எனக்கு வந்து 6 இன்ச்சு தான் ஹைட்டு. நான் டிசைன் வைக்கிறதுக்காக 1 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். 7 இன்ச்சு ப்ளஸ் 1 இன்ச்சு. அந்த 1 இன்ச் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா மேலே 1/2 இன்ச்சு தையலுக்கும் கீழே 1/2 இன்ச்சு மடிச்சடிக்கிறதுக்கும். அதுக்கப்புறம் ப்ளவுஸோட வித்து ஹேண்டோட வித்து எப்படி கண்டுபிடிக்கணும், இந்த மாதிரி நீங்கள் மேலே அந்த மார்க்கிங்கில் ஜாயிண்ட் கட்டை வச்சு மார்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடச்சிரும். அப்புறம் இந்த ஓப்பன் வந்து 3 இன்ச்சு வச்சு மேலே 1.5 இன்ச்சுக்கு ஒரு ஸ்ட்ரைட் லைன் வரைஞ்சிக்கோங்க. கர்வ் வரைய தெரியாதவங்க இந்த மாதிரி ஆம்கோல் ஸ்கேல் வச்சு நீங்கள் வரைஞ்சிக்கலாம். நான் வந்து எனக்கு வரைய தெரியனால நான் இந்த மாதிரியே வரைஞ்சிக்கிறேன். ஓகேங்களா? ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி நான் கிராஸாக மானிட்டர் வச்சுருக்கறனால உங்களுக்கு இந்த மாதிரி தெரியுது. ஸ்லீவ் லைன் வந்து எனக்கு கர்வ் ஷேப் கரெக்டாக வந்துருச்சு. அதுக்கப்புறம் 3 இன்ச்சு மேலே 1/2 இன்ச்சு வச்சு நான் ஒரு 1/2 இன்ச்சு அந்த ஓப்பன் வந்து ஃப்ரண்ட்டு கைக்குழி வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை ஸ்லீவை ஓப்பன் பண்ணிவிட்டு கரெக்டாக நாச்சு சென்டர் நாச்சு கரெக்டாக வச்சு அந்த 1/2 இன்ச்சு மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்துட்டு சைடையும் ஓப்பன் பண்ணி ஃபோல்டு பண்ணி போட்டிருந்தேன் இல்லைங்களா, அதையும் நீங்கள் மடித்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து லெஃப்ட் ரைட் ஸ்லீவ் வந்து ரெடி ஆயிரும். அந்த கைக்குழி வந்து ஃப்ரண்ட் சைடு வர மாதிரி பார்த்துக்கோங்க. ரெண்டு சைடும் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது, ஆப்போசிட் ஆப்போசிட்டாக இருக்கணும். இப்போ வந்து நம்ம அடுத்து ஸ்லீவ் பார்ட்டு முடிஞ்சுது. அடுத்து ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு நம்ம போயிடலாம். இப்போ மீதி இருக்கிற துணியை இந்த மாதிரி நீங்கள் மடித்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அது ரெண்டாக மடித்து போட்டுட்டு அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பேக் பார்ட் எடுத்து அது மேலே போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த நாச்சை வந்து மார்க் பண்ணிவிட்டு எனக்கு வந்து 5.5 இன்ச்சு ப்ளஸ் 1/2 இன்ச்சு, மேலே 1/4 இன்ச்சு தையலுக்கு கீழே 1/4 இன்ச்சு தையலுக்கு போச்சுன்னா எனக்கு வந்து 6 இன்ச்சு வச்சுருக்கேன். ஃப்ரண்ட் நெக்கு வந்து 7 இன்ச்சு வச்சுருக்கேன். ஃப்ரண்ட் நெக்கு 7 இன்ச்சில் வந்து இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுக்கோங்க, ஸ்ட்ரைட் லைனு. இப்போ முன் ஊக்கு சைடு வந்து 4 இன்ச்சு எனக்கு வேணும் ரெடி அளவு. அதுலேருந்து ப்ளஸ் 1 இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிறேன். எதுக்குன்னா சென்டரில் டாட் பிடிப்பேன், அதுக்காகவும் நெக்கில் 1/4 இன்ச்சும் கீழே பாட்டமில் 1/4 இன்ச்சுக்காகவும் நான் 1 இன்ச்சு ப்ளஸ் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து நெக்குக்கும் வந்து நீங்கள் 1 இன்ச்சில் ஒரு கர்வ் லைன் வரைஞ்சிக்கோங்க. அப்போ தான் வந்து ஷோல்ட்ரு சரியாமல் இருக்கும். மார்க் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் அது மேலேயே பேக் பார்ட்டு மேலேயே ஒரு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம பேக்கோட பார்ட் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் எனக்கு வந்து 12.5 இன்ச்சு ஹைட்டு வேணும். அதுக்காக ப்ளஸ் 1 இன்ச்சு நான் ஆட் பண்ணி இந்த இடத்துல 1 இன்ச்சு ஆட் பண்ணணும், 13.5 இன்ச்சு. அதுக்கப்புறம் இந்த இடம் 4.5 இன்ச்சு வச்சுக்கோங்க.
4.5 இன்ச்சு வச்சுட்டு இப்படி ஒரு லைன் வரைஞ்சிக்கோங்க. இந்த இடம் மட்டும் லைனாக லைட்டாக கர்வ் ஷேப் எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஃபிட்டிங் வந்து கரெக்டாக வரும். இதெல்லாமே சின்ன சின்ன ட்ரிக்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதை யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ப்ளவுஸ் ஃபிட்டிங் வந்து சூப்பராக வரும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச்சு வந்து கிராஸ் மார்க் பண்ணி அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நீங்கள் இழுத்து வந்து ஊக்கு போடும்போது உங்களுக்கு கரெக்டாக வரும். அதுக்கு அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கைக்குழி ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு 1/2 இன்ச்சு மார்க் பண்ணி கட் பண்ணுவோம். அது வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளோட லைனிங் பார்ட்டு கட் பண்ணி முடிஞ்சு. இந்த மார்க்கிங் எதுக்காகனா அந்த இடத்துல தான் வந்து அந்த தேர்டு டாட் வந்து பிடிக்கணும், அதுக்காக தான். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம லைனிங் பார்ட்டு கட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்தது நான் வந்து மெயின் கிளாத் எடுத்துக்கிறேன். மெயின் கிளாத் வந்து எனக்கு தாராளமாக இருக்கிறனால நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் கிளாத் எந்த அளவுக்கு இருக்கோ அதை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மார்க்கிங் எதுக்காகனா இன்சைடு வந்து தெரியறதுக்காக. அதாவது உள் சைடும் வெளி சைடும் ஒரே மாதிரி இருக்கிறனால நம்ம கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு தெரியும், கட் பண்ணதுக்கு அப்புறம் நமக்கு டவுட் வந்துடும். அதனால் இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு தைக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும், லேட் ஆகாது, சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். இப்போ வந்து நான் ஸ்லீவை வந்து டபுளாக தான் போட்டிருக்கேன். அதனால் ஸ்லீவ் ஓப்பன் பண்ணி போட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது இதில் பார்டரெல்லாம் எதுவுமே இல்லாதனால நமக்கு ப்ராப்ளம் இல்லை. நம்ம எப்படி வேணால் எந்த சைடு வேணால் எது வேணால் எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஸ்லீவ் பார்ட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா front part, sorry friends, back part. Back பார்ட்டும் அதே மாதிரி தான் 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு நான் கட் பண்ணிக்கிறேன். நெக்கை வந்து கட் பண்ணாதீங்க. கட் பண்ணிட்டிங்கன்னா அகண்டுட்டு போனால் கூட உங்களுக்கு அதனால் எக்காரணத்துக்கு கொண்டும் நெக்கை வந்து நீங்கள் கட் பண்ணிடாதீங்க. பேக் முடிஞ்சுது. அடுத்தது ஃப்ரண்ட் பார்ட்டு. ஃப்ரண்ட்டும் அதே மாதிரி தான். அதுலேருந்து ஒரு 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான், நமக்கோட பொட்டிக் ஸ்டைலில் ப்ளவுஸ் கட்டிங் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதில் சின்ன சின்ன ட்ரிக்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ஃபிட்டிங்கும் கரெக்டாக வரும். நிறைய கஸ்டமரும் உங்களை தேடி வருவாங்க. அதனால் நீங்கள் சூப்பராக வந்து கட் பண்ணுங்கள். என்னோடய அடுத்த வீடியோவில் வந்து நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன், பொட்டிக் ஸ்டைலில் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.